வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சாணம் தாங்க. சாணத்தை நம்ம வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் நெய்யெல்லாம் ஊற்றி செய்யறது கிடையாதுங்க. நம்ம ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா இந்த கெட்டி பதம் கையில் பிடிக்கிறோம் பார்த்திங்கன்னா, அந்த கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கிறோம். அப்புறம் தயிர், அடுத்து பார்த்திங்கனாக்கா பால், அப்புறம் பார்த்திங்கன்னா கோமியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய், இதையெல்லாம் போட்டு தான் நம்ம இதை செய்ய போகிறோங்க. இப்போ அதில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கனாக்கா, இதில் முதல்ல கொஞ்சமாக தயிரை ஊற்றிப்போங்க. தயிரை கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிப்போம். ஏன்னா வச்சிங்கன்னா நம்ம கெட்டி பதமாக தானே எடுத்துருக்கோம். ரொம்ப காஞ்சி போனால் தான் நம்ம அதிகமான முறையில் சேர்க்கணும். கம்மியாக இருக்கிறதுனால நம்ம திட்டமாக சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கோமியம் சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். நெய்யும் தேவையான அளவு கரெக்டாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து கையால் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கையால் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கிற மாதிரி பிசைஞ்சி கையால் கொடுத்து பிசையணுங்க. நல்லா பிசையறதை வச்சு தாங்க நல்லா கையில் வந்து கெட்டியாக பிசையும் போது கையில் உருண்டையாக வரணுங்க. அதாங்க திட்டம். இதுமாரி உருண்டையாக வர்றப்ப தான் நமக்கு விளக்கு நல்லா உடையாமல் நல்லா வரும். இப்போ நம்ம மிஷினில் எப்படி செய்யலாங்கிறத பற்றி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேங்க. மிஷினில் முதல்ல ஒரு கவர் போட்டுக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாணி போய் அதில் மிஷினில் ஒட்டும், வராது. அதனால் கவர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்து வச்சு நான் முதல்ல உங்களுக்கு அதுமாரி அடித்து காமிக்கிறேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம டெய்லி ஏற்றும் போது ஒரு ஹோமம் பண்ண பலன் தரும். நம்ம பால், தயிர், நெய், கோமியம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறோம் இல்லைங்களா? அதனால் வந்து நமக்கு வீட்டில் நல்லா வைப்ரேஷன் இருக்கும். ஒரு நாற்பத்தி நாள் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே ஒரு விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்ல விளக்கு ஏற்றின அன்னைக்கு பொழுது பார்த்திங்கன்னா நல்ல வைப்ரேஷனோட நல்லா பிரகாசமாக இருக்கிற மாதிரி நமக்கே மனசுக்குள்ளே நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இதேமாரி விளக்கு ரெடி பண்ணி கையினால் ஹோம்மேடாக செய்கிறவங்க செஞ்சு இதை பாருங்கள். விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கு பாருங்கள். இதேமாதிரி நல்லா வரும். இதேமாரி நீங்களும் கையால் ஹோம் பண்ணி பாருங்கள், ஹோம்மேடாக செஞ்சு பாருங்கள். இதை பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக நிழலில் காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு நாள் மூ மூணு நாள் நல்லா வெயிலை பொறுத்து நம்ம நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய்யோ பா அப்புறம் பார்த்திங்கன்னா இல்லைனாக்கா நல்லெண்ணெய், இது ரெண்டுத்துலேயும் வேறு எதுவும் மாற்றி யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணி ரெடி பண்ணி பாருங்கள். அதில் செஞ்சு ஏற்றுனா மட்டும்தான் நல்லா பலன் நமக்கு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.